அனுபவித்து மரணமடைய ஆசைப்பட்டவரான புனித ஆரோக்கியநாதரே, உமக்கு சாவு கிட்டினதென்று அறிந்து மிகுந்த பக்தியோடு திருவருட்சாதனங்களை பெற்று சாவுக்கு ஆயத்தம் செய்தவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஐந்து வருட காலமாய் நீர் சிறையில் அடைப்பட்ட பிறகு கொள்ளை நோயால் இறக்க அஞ்சாத தைரியத்துடனே இறைவனை தியானித்து பிறகு அந்த வியாதியால் மரணமடைந்தவரான புனித ஆரோக்கியநாதரே, கொள்ளை நோயில் உம்மை மன்றாடினால் தீமையின்றி காப்பாற்றப்படுவார்கள் என்று இறைவன் தமது சம்மனசானவரை கொண்டு அறிவிக்க வரம் பெற்றவரான புனித ஆரோக்கியநாதரே, கொள்ளை நோய் கொண்டவர்கள் உம்மை மன்றாடினால் ஆரோக்கியம் அடைவார்கள் என்று உமது சடலத்தின் பக்கத்தில் ஒரு சிறு பலகையில் எழுதப்பட வரம் பெற்றவரான புனித ஆரோக்கியநாதரே, உம்மை வேவுகாரனும் குற்றவாளியுமாகிய எண்ணிய உமது மாமன் உம்மை இன்னார் என்று அறிந்த மாத்திரத்தில் அவரால் மிகுந்த கஸ்தி வியாகுலத்துடனே சந்திக்கப்பட்டவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது திருச்சரீரம் வெகு ஆடம்பரத்துடனும் வணக்கத்துடனும் அடுத்த கோவிலில் அவரால் நல்லடக்கம் செய்யப்பட்ட புனித ஆரோக்கியநாதரே, கொனஸ்தான் என்கிற பட்டணத்திலே சாதாரண திருச்சங்கமாக கூடின ஆயர்கள் உமது புனித தனத்தை வெகு ஆடம்பரத்துடனே கொண்டாடின போது அங்கே இருந்த கொள்ளை நோய்களெல்லாம் போக்கடித்தவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வெனிஸ் நகரிலே உமது சரீர வெகு வணக்கம் பெற்றிருக்கவும் அதை சந்திப்போருக்கு அநேக நன்மைகள் செய்யவும் வரம் பெற்றவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேரில் ஆண்டவர் கொண்டிருக்கும் தேவகோபாக்கினையாகிய பஞ்சம், படை, கொள்ளை நோய், வியாதி, பெருவாரி காய்ச்சல் இவையனைத்திலிருந்து எங்களை காப்பாற்ற எங்களுக்காக மன்றாடுகிறவரான புனித ஆரோக்கியநாதரே, உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். ஆமென்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
இயேசுவே எங்கள் பாவங்களை கேட்டருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி ஜெபிப்போமாக. சர்வ வல்லவமுள்ள சர்வேஸ்வரா சுவாமி, கொள்ளை நோய், பஞ்சம், படை, பெருவாரி காய்ச்சல் இவை முதலான ஆபத்தில் துன்பப்படுகிற யாவரும் புனித ஆரோக்கியநாதரை மன்றாடி வேண்டிக் கொண்டால் அவர்களுடைய பிணி தேர்ந்து குணமடைவார்கள் என்றும் அவருடைய சடலத்தின் பக்கத்தில் பதித்ததுமின்றி உம்முடைய சமனசானவரை கொண்டும் வார்த்தை பாடு கொடுத்தீரே. அவருடைய திருநாளை கொண்டாடுகிறவர்களும் அவரது வேண்டுதலின் உதவியை கேட்கிறவர்களுமாகிய நாங்கள் அவருடைய உத்தம மன்றாட்டினாலே எங்களுடைய ஆத்ம சரீரத்தின் ஆபத்தான கொள்ளை நோயின்றி எங்களை மீட்டு ரட்சிக்கும்படிக்கு தேவரீரை மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும் சுவாமி. ஆமென்.
அனைவரும் எழுந்து நிற்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு முடிய. தலைமை குரு ஒவ்வொருவரும் மனிதரிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பாவங்களுக்கு கழுவாயாக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துவதற்காக மக்கள் சார்பாக கடவுள் முன் பணிபுரிய ஏற்படுத்துகிறார். அவர் தாமே வலுவின்மைக்கு ஆளாயிருப்பதால் அறியாமையில் இருப்போர்க்கும் நெறித்தவறி நடப்போர்க்கும் பரிவு காட்டக்கூடியவராய் இருக்கின்றார். அவர் மக்களுடைய பாவத்திற்கு கழுவாயாக பழி செலுத்துவது போல தம் வலுவின்மையின் பொருட்டு தமக்காகவும் பழி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றார். மேலும் யாரும் இம்மதிப்புக்குரிய பணியை தாமே தேர்ந்து கொள்வதில்லை. ஆரோனுக்கு வந்தது போன்று கடவுளிடமிருந்தே அழைப்பு வர வேண்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. அனைவரும் அமர்வோம். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இன்று இந்த மாலை வேளையிலே சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது பெயர் அருள் தந்தை ஞானசேகர். நான் நாங்குநேரியில் பக்க அருகில் உள்ள குட் நியூஸ் நகரில் உள்ள புனித சவேரியார் குருமடத்திலிருந்து இன்று வருகை தந்திருக்கின்றேன். உங்கள் அனைவரையும் இந்த ஆறாம் திருவிழா அன்று சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் ஒரு திருவருட்சாதனம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு அருமையான தலைப்புகளை நமது அருட்தந்தை ஆரோக்கியராஜ் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு குருத்துவம். கடவுளை நமக்கு தரும் குருத்துவம். நேற்று என்ன நேற்று என்ன தலைப்புல சிந்திச்சீங்க? நேற்று எந்த தலைப்பு இருந்துச்சு உங்களுக்கு? நற்கருணை. அருமையான ஒரு தலைப்பு. நற்கருணையை பற்றி நேற்று நீங்கள் தியானித்திரு தியானித்திருக்கின்றீர்கள். இன்று குருத்துவத்தை பற்றி நாம் அறிய போகின்றோம். இறையேசுவில் பிரியமானவர்களே, குருத்துவம் என்பது மிக பெரிய கொடை. இது மக்களுக்காக கடவுள் முன் பணிபுரிய குருக்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான கொடை. இப்போ நம்ம திருவருட்சாதனங்களை வந்து தியானித்துக்கிட்டே இருக்கிறோம் இந்த திருவிழாவுக்கு திருவிழா நாட்களிலே. எத்தனை திருவருட்சாதனம் இருக்கு? எட்டா ஒன்பதா? ஏழு. இந்த ஏழு திருவருட்சாதனங்களையும் வந்து என்னென்ன திருவருட்சாதனங்கள்? ஞானஸ்தானம், உறுதி பூசுதல், நற்கருணை, ஒப்புரவு, நோயில் பூசுதல், குருத்துவம், திருமணம். ஏழு திருவருட்சாதனங்கள் இருக்கு. இந்த ஏழு திருவருட்சாதனங்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். மூன்று குரூப்புகளாக போட்டு மூன்று வகையாக பிரிக்கலாம். அது வந்து என்னன்னாக்க துவக்க திருவருள் துவக்க திருவருட்சாதனங்கள், குணமளிக்கும் திருவருட்சாதனங்கள், பணி செய்யும் திருவருட்சாதனங்கள். இப்ப துவக்க திருவருட்சாதனங்கள் அப்படின்னாக்க என்னது? ஞானஸ்தானம், உறுதி பூசுதல், நற்கருணை. இதை குணமளிக்கும் திருவருட்சாதனம் என்னவா இருக்கும்? எந்த ஒரு திருவருட்சாதனம் நம்ம வந்து குணமளிக்குது? நோயில் பூசுதல். நோயில் பூசுதல் வந்து ஒரு முறை தான் வாங்கிக்கலாமா இல்லை பல முறை வாங்கிக்கலாமா? பல முறை வாங்கிக்கலாம். ரொம்ப சாகும் தருவாயில் இருக்கவங்க மட்டும்தான் வாங்கிக்கலாமா? இல்லை யாராச்சும் ஒரு ஆப்ரேஷன் செய்ய போகிறாங்க அவங்களும் வாங்கிக்கலாமா? அவங்களும் வாங்கிக்கலாம். ஒரு தடவைக்கு மேலே கூட பல முறை வாங்கிக்கலாம். இன்னொரு குணமளிக்கும் திருவருட்சாதனம் என்னவா இருக்கும்? ஒப்புரவு. பாவ சங்கீர்த்தனம் போகிறோம்ல, பாவ சங்கீர்த்தனம் போகிறோம், அங்கே என்ன குணம் கிடைக்குது நமக்கு? பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது நமது பாவ அழுக்கு எல்லாமே வந்து நம்மளிடமிருந்து போகிறது. எனவே நாம் கிறிஸ்துவின் பிள்ளையாக குணமாகிறோம். அருமையான ஒரு திருவருட்சாதனம். ஒப்புரவு, நோயில் பூசுதல், இவை இரண்டும் குணமளிக்கும் திருவருட்சாதனங்கள். இன்னும் என்ன ரெண்டு இருக்கு? என்ன என்ன ரெண்டு திருவருட்சாதனங்கள் இருக்கு? திருமணம் மற்றும் குருத்துவம். இவை இரண்டும் பணி வாழ்வின் அருட்சாதனங்கள். பணி வாழ்வின் அருட்சாதனங்கள். இப்ப திருமணமும் குருத்துவமும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான். இப்ப திருமணம் என்பது எனக்காக அப்படிங்கிறது மாதிரி கிடையாது. அது ஒரு பணி வாழ்வுக்காக அழைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அருட்சாதனம். நமக்கு திருமணமான மனைவி கணவன்மார்கள் எல்லாம் இருக்கிறாங்க, தாய் தந்தையர்கள்லாம் இருக்கிறாங்க. திருமணத்துல வந்து அவங்களுக்கு ரொம்ப அனுபவம் இருக்கு. திருமணம் என்பது எனக்கு என்ன அப்படிங்கிறது கிடையாது. It's about giving. என்னால் எதை கொடுக்க முடியும் எனது கணவனுக்கு, எனது குடும்பத்திற்கு, எனது பிள்ளைகளுக்கு, திருச்சபைக்கு, இந்த உலகிற்கு, இந்த நாட்டுக்கு, வீட்டுக்கு என்னால் என்ன கொடுக்க முடியும்? திருமணம் என்பது அன்பின் பிணைப்பு. அந்த அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு கிடைச்சாதான் கொடுப்பேன் அப்படிங்கிறது கிடையாது. எனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் திருமணத்தின் இயல்பு இயற்கை கொடுப்பது மட்டும்தான். எனவே கொடுத்து கொண்டே இருப்பேன். திருமணத்துல வந்து ஒன்று ஒரு அற்பு அற்புதமான ஒரு வாக்கியம் இருக்கு. அதாவது என்னன்னா, கணவன் மனைவியை தன்னை விட அதிகமாக அன்பு செய்ய வேண்டும். அதுபோல மனைவியை விட கடவுளை அதிகமாக அன்பு செய்ய வேண்டும்.
அதுபோலதான் கணவன் மனைவியை தன்னை விட அதிகமாக அன்பு செய்ய வேண்டும், மனைவியை விட கடவுளை அதிகமாக அன்பு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் திருமணம், அந்த குடும்பம் கடவுளை மையம் கொண்டதாக இருக்கும். அதே போலதான் திருமணத்துல வந்து என்னன்னாக்க, கணவனுடைய முதன்மையான பணி என்ன அப்படின்னு சொன்னாக்க, தனது மனைவியை மோட்சத்திற்கு அழைத்து செல்வது. மோட்சத்திற்கு செல்வதற்கான அனைத்து உதவியும் தன்னால் முடிந்த அளவுக்கு செய்வதுதான் கணவனுடைய முதன்மையான பணி. அதே போல மனைவியினுடைய பணி என்ன முதன்மையான பணி? கணவனை மோட்சத்திற்கு எடுத்து செல்வதற்கான என்ன பணி என்னால் செய்ய முடியும். இதே போலதான் குருத்துவத்திலையும். குருத்துவத்துல வந்து நான் ஒரு குருவாகிய நான் மக்களை அன்பு செய்ய வேண்டும், மக்களை என்னை விட அதிகம் அன்பு செய்ய வேண்டும். ஆனால் மக்களை விட கடவுளை அன்பு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளின் அன்பை மக்களுக்கு சுயநலம் இல்லாத ஒரு பிறநலம் காப்பதாக கொண்டு வர முடியும். இறையேசுவில் பிரியமானவர்களே, குருத்துவம், திருமணத்தை பற்றி பேசணும், மற்ற அருட்சாதனங்களை பற்றி பேசணும். ஒவ்வொரு இந்த ஏழு அருட்சாதனங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த ஏழு அருட்சாதனத்தையும் ஏற்படுத்தியது யாரு? போப்பானவரா? ஆயர்களா? நம்ம பங்கு சாமியாரா? இயேசு, இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு அருட்சாதனங்களையும் ஏற்படுத்தினார். எவ்வாறு மற்ற அருட்சாதனங்களை இயேசு ஏற்படுத்தினாரோ அதுபோலவே குருத்துவம் என்ற இந்த ஒப்பற்ற ஒரு அருட்சாதனத்தை ஏற்படுத்தியதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த விவிலியத்துல படிக்கின்ற பொழுது எப்ப வந்து இந்த குருத்துவத்தை ஏற்படுத்துறாருன்னு சொல்லி நமக்கு தெரியுமா? எல்லாத்துக்கும் தெரியும், கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். பெரிய வியாழன் இருக்குல்ல, பெரிய வியாழன் அன்னைக்கு நம்ம வந்து கால் கழுவும் சடங்குலாம் இருக்கும். அப்போ வந்து ஒரு அருமையான திருவிழா கொண்டாடுறோம். என்னது? நேற்று நற்கருணையை பத்தி படிச்சீங்கல்ல, நற்கருணையை பத்தி தியானித்தீங்கல்ல, அந்த நற்கருணை ஏற்படுத்துறது எப்ப ஆண்டவர் ஏற்ப ஏற்படுத்துறாரு? பெரிய வியாழக்கிழமை அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது என் உடல் அப்படின்னு சொல்லி, இது என் உடல், இதை அனைவரும் வாங்கி உண்ணுங்கள், இது என் இரத்தம், அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள் அப்படி சொல்லிட்டு இதை என் நினைவாக செய்யுங்கள். ஸோ நற்கருணை என்ற ஒரு அருமையான அருட்சாதனத்தை ஏற்படுத்திய இறைவன் அதே இரவிலே அந்த நற்கருணையை செலிப்ரேட் செய்வதற்காக குருத்துவத்தை ஏற்படுத்துகின்றார். நற்கருணை வழிபாட்டை சிறப்பிப்பதற்காக குருக்கள் தேவைப்படுகின்றார்கள். குருத்துவத்தை அதே இரவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்துகின்றார். எனவே குருத்துவம் என்பது கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அருமையான ஒப்பற்ற திருவருள் சாதனம். இப்ப இந்த குருத்துவம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மற்ற அருட்சாதனங்களை அதிகமாக பார்த்துருப்போம், தியானிச்சிருப்போம், அதை பற்றி பேசியிருப்போம், அதை பற்றி நிறைய படித்திருப்போம். குருத்துவம் அப்படிங்கிறது வந்து ஹோலி ஆர்டர்ஸ், நமக்குரியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் என்ன பண்ணிடுவோம், அதை ஒதுக்கி வச்சது மாதிரியே இருக்கும். அதனால இன்னைக்கு குருத்துவம் என்பதை பற்றி கொஞ்சம் ஆழமாக நாம் சிந்திப்போம். இப்போ குருக்கள், குருக்கள்னா யார்?
இந்த குருக்கள் யார் அவர்களை அழைக்கின்றார்கள்? இந்த குருக்கள்லாம் யார் அப்படின்னு சொன்னா அந்த வானத்திலேருந்து திடீர்னு பொத்துன்னு வந்து கீழே விழுந்துறது இல்லை. மாறாக குருக்கள் அனைவரும் மக்களிடமிருந்தே தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். நமது குடும்பத்துல எப்படி நமது அக்கா, தம்பி, அண்ணன்கள், தங்கச்சி எல்லாம் ஒன்னா வளர்றோமோ அந்த மாதிரி ஒரு அருமையான குடும்பத்துல தாய் தந்தையரோடு வளர்ந்த ஒரு குழந்தை மக்களிடமிருந்து கடவுளுக்காக அழைக்கப்படுகின்றது. ஸோ குருத்துவம், இந்த குருக்கள் அனைவரும் மக்களிடமிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். இதை தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது திருத்தூதர்களை அவர் அப்போஸ்தலர்களை அழைக்கின்ற பொழுது அவங்கெல்லாம் யாரு? மீன் பிடிக்கிறவங்க, வரி தண்டுபவர்கள், தீவிரவாதியாக இருந்தவர்கள், படிப்பறிவு இல்லாமல் படிப்பறிவு இல்லாமல் இருந்தவர்கள், எல்லாத்தையும் மக்கள்லேருந்து அப்படியே யாரை அவர் பார்க்கின்றாரோ, யார் அவர்களுக்கு தேவைப்படுகின்றார்களோ அவர்களை அவர் மக்களிடமிருந்து அழைக்கின்றார். வேறு உலகத்திலிருந்து யாரையும் அழைத்து வரவில்லை. அதுபோல குருக்களும் மக்களிடமிருந்து அழைக்கப்படுகின்றார்கள். அந்த இந்த அற்புதமான குருத்துவ பணியை அவர்கள் தாமே தேர்ந்து கொள்வதில்லை. இப்போ ஒரு ஒரு குருக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஆசை இருந்திருக்கும். ஆனா அந்த ஆசை அவர்களுக்கு மட்டும் இருந்தால் அவர்கள் குருக்களாக நிச்சயமாக வந்திருக்க முடியாது. அதற்கு அழைப்பு என்று ஒன்று வேண்டும். இதை தான் நம்ம அது பழைய ஏற்பாட்டில பார்க்கின்ற பொழுது விடுதலை பயணத்திலே மூன்றாம் அதிகாரம் இறைவசனங்கள் ஒன்பது முதல் பன்னிரெண்டு முடிய பார்க்கின்ற பொழுது மோய்ச மொய்சன் அவர்கள் கடவுளை எந்த மலையில பார்க்கிறாரு? ஒரு மலையில தீலாம் எரிஞ்சுச்சு. அது என்ன மலை? அந்த மலை பேர் என்னது? சீனாய் மலை. சீனாய் மலையில வந்து என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்ப? தூங்கிட்டு இருந்தாரா? என்ன பண்ணிட்டு இருந்தார் மொய்சன் அப்ப? ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். ஸோ ஆடு மேய்த்து கொண்டிருந்த மோயிசனை ஆண்டவர் என்ன சொல்லி அழைக்கிறார்? மோசே, மோசே. அழைக்கின்ற பொழுது அவர் எதற்காக அழைக்கின்றார்? எனது மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்க துன்பப்பட்டுட்டு இருந்தாங்க? எகிப்துல. எகிப்து தேசத்துல என் மக்கள் துன்பப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, என் மக்கள் துன்பப்படுபவர்கள், என் மக்கள். நம்ம மகிழ்ச்சியா இருந்தா கடவுள் மகிழ்ச்சியா இருப்பார். நம்ம துன்பப்பட்டா கடவுள் துன்பப்படுவார். என் மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், எனவே நீ அங்கு செல்ல வேண்டும். மொய்சனுக்கு ஒரே பயம். ஏன்னா மொய்சன் எங்கேருந்து வந்திருந்தாரு? அதே எகிப்துல எங்க இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக இருக்கின்றார்களோ அங்கு ஒருவரிடம் சண்டையிட்டு ஒரு எகிப்தியரை கொன்று விட்டு ஓடி வந்தவர், கொலையாளி. அங்க போனாக்க என்ன ஆகும் அவருக்கு? அவருக்கு தண்டனை கிடைக்கும். ஒரு பயத்துலதான் ஓடி வந்தவரை இவர் என்ன செய்யறாரு? நான் உன்னை அனுப்புகிறேன், நீ அங்கு செல் அப்படின்னு சொல்றார். மோயிசனுக்கு உடனே ஓகே நான் போறேன்னு சொல்லி துள்ளி குதிச்சுட்டு போறாரா? ஐயோ கடவுளே நான் நேரா பார்த்துட்டேன், அவர் என்னை வந்து எகிப்துக்கு போக சொல்றாரு, கண்டிப்பா போறேன் ஆண்டவரே, உடனே இந்த இப்பவே போறேன்னு சொல்லி சொன்னாரா? என்ன சொன்னாரு? நோ நோ, நான்